அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலை பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் நேற்றைய தினம் நடைபெற்ற சம்பவங்கள் குறித்து பல விடயங்களை நாங்கள் பேசியிருந்தோம். பல வீடியோ பதிவுகளை நீங்களும் பார்த்திருப்பீர்கள். ஹமாஸ் இயக்கத்தினரால் இஸ்ரேலிய பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டார்கள். அதிலும் குறிப்பாக இஸ்ரேல் இராணுவத்தை சேர்ந்த 4 பெண்கள். அந்த பெண்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் இஸ்ரேல், காசா, பாலஸ்தீனம் கடந்து உலகளவில் மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் அவர்கள் என்ன கூறியிருக்கின்றார்கள், இது தொடர்பில் இஸ்ரேலுக்குள் எவ்வாறு அதன் எதிர்வினைகள் இருக்கின்றன, உலக ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள் இதை எவ்வாறு பேசியிருக்கின்றார்கள் என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் காசாவில் நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டபடி அக்டோபர் 7 தாக்குதலில் பணைய கைதிகளாக பிடித்து செல்லப்பட்ட இஸ்ரேலிய பணைய கைதிகளின் விடுதலை குறித்து அனைவரும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஆயிரக்கணக்கான பாலஸ்தீன கைதிகள் அக்டோபர் 7க்கு முன்பாகவே இஸ்ரேலிய சிறைகளில் காரணமின்றி அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு சிலரை தவிர பலர் விசாரணையின்றி, காரணங்களின்றி, என்ன காரணத்துக்காக இஸ்ரேல் சிறைகளில் அடைத்து வைக்கப்பட்டுள்ளார்கள் என்பது அவர்களுக்கு தெரியாமல் அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அப்படியாக அடைத்து வைக்கப்பட்ட பாலஸ்தீன கைதிகள் குறித்தும் இந்த உலகம் பேசக்கூடிய ஒரு நேரம் ஏற்பட்டிருக்கின்றது. ஏனெனில் இஸ்ரேலிய பணைய கைதிகள் விடுதலை அங்கு 4 பணைய கைதிகளின் விடுதலை இடம்பெற்ற போது அங்கு 200 பாலஸ்தீன கைதிகளும் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். பல நண்பர்களுக்கு தெரியாத விடயம், அக்டோபர் 7 தாக்குதலில் ஹமாஸ் இயக்கத்தினர் இவர்களை பணைய கைதிகளாக பிடித்து சென்றது குறித்து பலரும் விமர்சிக்கின்றார்கள். ஆனால் இதற்கு முன்பாகவே இஸ்ரேல் இராணுவத்தினரால் பிடித்து செல்லப்பட்ட ஆயிரக்கணக்கானவர்கள், கைது செய்யப்பட்டவர்கள் இஸ்ரேலிய சிறைகளில் இருக்கின்றார்கள். அவர்களும் இந்த ஒப்பந்தத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலையாகிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் நிச்சயமாக ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒரு சூழல் காணப்படுகின்றது. இந்த நிலையில் தான் இந்த பெண் கைதிகள் விடுதலை செய்யப்பட்ட போது நேற்று சில வீடியோ பதிவுகளை வெளியிட முடியாத சூழலை நாங்கள் பல தடவை சொல்லியிருக்கின்றோம். யூடியூப் நிறுவனத்தின் விதிமுறைகளின்படி அந்த வீடியோ பதிவுகளை நாங்கள் பதிவேற்றிய காரணத்தால் பல சிக்கல்கள், நெருக்கடிகள் எங்களுக்கு சேனலுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் நீங்கள் அவற்றை பார்த்திருக்கலாம். சிரித்த முகத்துடன் அங்கு திரண்டிருந்த பாலஸ்தீன மக்களையும் ஹமாஸ் இயக்கத்தினரையும் நோக்கி கைகளை அசைத்தபடி வெளியேறியிருந்தார்கள். அவர்களுடைய உடலிலும் சரி, முகத்திலும் சரி எந்த விதமான ஒரு சோர்வுமின்றி மிகவும் ஆரோக்கியமான ஒரு பணிய கைதிகளாக பிடித்து செல்லப்பட்டவர்கள் போல அவர்களை தெரியவில்லை. ஒரு டூரிஸ்டாக, உல்லாச பிரயாணிகளாக ஒரு இடத்தில் வந்து ஒரு நாட்டை விட்டு செல்வதைப் போலதான் முகமலர்ச்சியோடு கைகளை அசைத்தவாறு அவர்கள் சென்றிருந்தார்கள். அதிலும் குறிப்பாக ஹமாஸ் இயக்கத்தினர் தங்களுடைய இலச்சினை பொருத்தப்பட்ட ஒரு கடதாசி பைகளுடன் கூடிய ஒரு பரிசு பொருட்களை அவர்களுக்கு வழங்கியிருந்தார்கள். அந்த பரிசு பொருட்களை அந்த பெண்கள் தங்கள் வாகனத்தில் செல்லும் பொழுது மகிழ்ச்சியோடு அதை தூக்கி காண்பித்த புகைப்படங்கள். நிச்சயமாக இவர்கள் எந்தவித அழுத்தமும் இன்றி தாமாகவே அந்த ஹமாஸினுடைய இலட்சணைகள் அடங்கிய பரிசு பொருட்களை மகிழ்ச்சியோடு உலகிற்கு வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதைவிட மிக முக்கியமாக அந்த பெண்கள் இஸ்ரேலை வந்தடைந்தவுடன் ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டிருக்கின்றார்கள். அந்த வீடியோ பதிவில் அவர்கள் வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது பேசுகின்றார்கள். அரபு மொழியில் ஆரம்பிக்கின்றார்கள். அஸ்லாம் அலைக்கும் என்று சொல்லி ஆரம்பித்திருக்கக்கூடிய அந்த இஸ்ரேலிய பெண் இராணுவத்தினர் எங்களை மிகவும் நல்ல முறையில் விருந்தோம்பல் செய்திருந்தார்கள். ஹமாஸ் இயக்கத்தினர் எங்களுக்கு நல்ல உணவை வழங்கியிருந்தார்கள், நல்ல குடிநீரை கொடுத்திருந்தார்கள், நல்ல ஆடைகளை கொடுத்திருந்தார்கள். அங்கு மிக கடுமையான சண்டை நடைபெற்று கொண்டிருந்த போது கூட அதிலிருந்து எங்களை பாதுகாத்திருந்தமைக்கு நன்றி, thanks Al-Qassam brigade என்று சொல்லி ஆங்கிலத்தில், அரபில், எல்லா மொழிகளிலும் இன்று வெளியாக இருக்கின்றது அந்த காணொளி. அதில் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள், குறிப்பாக இந்த அல்கசாம் படைப்பிரிவினர் மிக கண்ணியமாக எங்களை நடத்தியிருந்தார்கள், மிகவும் அன்போடு நடத்தியிருந்தார்கள், அவர்களுக்கு நன்றி என்று கூறி ஒரு வீடியோ பதிவை அரபு மொழியில் வெளியிட்டிருக்கின்றார்கள். இது நிச்சயமாக மிகப்பெரிய செய்தியை இஸ்ரேலுக்கும் மேற்குலகத்துக்கும் சொல்லி இருக்கின்றது. நாங்கள் நேற்றைய காணொலியிலும் இந்த விடயம் குறித்து பேசியிருந்தோம். ஆனால் அவர்கள் வெளியிட்ட காணொளி அந்த நேரம் எங்களுக்கு அகப்படவில்லை. அதனால் அது தொடர்பில் சில விடயங்களை சுட்டிக்காட்ட வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏனெனில் பாலஸ்தீன கைதிகள் இஸ்ரேல் சிறைகளில் இருந்து விடுதலையாகும் எவருமே அங்கு துன்புறுத்தல் இல்லாமல் அல்லது ஏதாவது ஒரு தாக்குதல் இல்லாமல் வெளியேறியதாக எந்த இடத்திலும் சொல்லவில்லை. அங்கு அவர்களுக்கு உடலியல் ரீதியாக தாக்குதல், சரியான உணவு கொடுக்கப்படுவதில்லை, மருத்துவ வசதிகள் இல்லை, அவர்களுக்கு உள ரீதியான நெருக்கடி, அடிக்கடி அவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சித்திரவதைகள் என மிகப்பெரிய சோர்வடைந்தவர்களாக இஸ்ரேலிய சிறைகளில் துன்பத்தை அனுபவித்தவர்களாகத்தான் அனைவரும் வெளியே வந்திருக்கின்றார்கள். அவர்கள் கூறிய நேரடி காணொளிகள், கருத்துக்கள் பல வழியாக இருக்கின்றன. நாங்கள் அதை அடுத்தடுத்த காணொளிகளில் வெளியிடுவோம். ஏற்கனவே ஒரு காணொளி வெளியிட்டிருக்கின்றோம் சில மாதங்கள் முன்பாக. எனவே இஸ்ரேல் எவ்வாறு பாலஸ்தீன கைதிகளை நடத்துகின்றார்கள், ஆனால் இஸ்ரேலிய கைதிகள் எவ்வாறு அவர்கள் ஒரு இராணுவத்தினர் தங்களுடைய நேருக்கு நேராக மோதுபவர்கள் என்று தெரிந்த பின்னரும் கூட அந்த இராணுவ பெண்களை எவ்வளவு கண்ணியமாக நடத்தி இருக்கின்றார்கள் என்பதை அவர்களுடைய நடை, உடை, பாவனை என்று சொல்வார்கள். அவர்களுடைய பேச்சு அனைத்திலும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக ஹமாஸ் இயக்கத்தினருக்கு நன்றி அல்கசாம் என்று அவர்கள் குறிப்பிட்டிருப்பது மிகப்பெரிய அளவில் மேற்குலக ஊடகங்களில் இன்று வைரலாக மாறியிருக்கின்றது. ஹமாஸ்க்கு நன்றி சொன்ன இஸ்ரேலிய இராணுவ பெண்கள் என்று அமெரிக்க, மேற்கத்திய, பிரிட்டன் ஊடகங்கள் கூட மிகப்பெரிய அளவில் இன்று சமூக வலைத்தளங்களிலும் தொலைக்காட்சிகளிலும் அந்த வீடியோ பதிவுகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏனெனில் அங்கு பணைய கைதிகள் மிகப்பெரிய அளவில் துன்புறுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு உணவில்லை, அவர்கள் மிகப்பெரிய அளவில் சுரங்கங்களில் அவர்கள் மிக கொடுமைப்படுத்தப்படுகின்றார்கள் என்று மேற்குலகங்கள் பல செய்திகளை இந்த பணைய கைதிகள் விடுதலை செய்ய பிடித்து செல்லப்பட்ட பின்னர் வெளியிட்டிருந்தார்கள். தற்பொழுது அவர்களுக்கே அது மனதுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தியதோ தெரியாது. அந்த செய்திகளை வெளியிட்ட ஊடகங்களை இன்று இவ்வாறு செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். அந்த பெண்கள் வீடுகளுக்கு சென்றிருக்கின்றார்கள், தங்கள் குடும்பத்தினருடன் சேர்ந்திருக்கின்றார்கள். தற்போது வெளியான ஒரு தகவலின்படி அவர்கள் ஊடகங்களை சந்திப்பதற்கு தணிக்கை செய்யப்பட்டிருக்கின்றதா என்ற கேள்விகள் எழுந்திருக்கின்றது. ஏனெனில் அவர்கள் ஹமாஸ் இயக்கம் குறித்தும் தாங்கள் நடத்தப்பட்ட விதம் குறித்தும் காசாவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் இஸ்ரேலிய தாக்குதல்களிலிருந்து தங்களை அவர்கள் பாதுகாத்திருக்கின்றார்கள் என்ற கோணத்திலும் வெளியிட்ட காணொளிகள் நெதன்யாகுவுக்கும் கூட்டாளிகளுக்கும் அரசுக்கும் சிக்கல்களை ஏற்படுத்தும் என்பதால் தற்போது அவர்களுக்கு இன்று ஊடகங்களில் பேசுவதற்கு தணிக்கை செய்யப்பட்டிருக்கின்றது அல்லது தணிக்கை செய்யப்படுகின்றதா என்று மிகப்பெரிய கேள்விகள் தற்போது எழுப்பப்பட்டிருக்கின்றன. எது எவ்வாறு இருப்பினும் அந்த 4 பேரும் கூறிய விடயங்கள் மிகப்பெரிய அளவில் இன்று உலகரங்கில் எதிரொலித்திருக்கின்றது. கடந்த தடவை விட அது இராணுவத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த விடயங்கள் நிச்சயமாக காசாவில் அங்கு இவர்கள் கூறியதைப் போல பணைய கைதிகள் நடத்தப்படவில்லை என்பதை திட்ட தெளிவாக காட்டியிருக்கின்றது. அதே போல தங்களுடைய பணைய கைதிகளை மீட்டு வருவதற்கான ஒரு ஆயுதமாக இஸ்ரேலிய பணைய கைதிகளை இவர்கள் பிடித்து சென்றிருக்கலாம் என்ற இன்னொரு சமநிலைத்தன்மையையும் தற்போது பேச ஆரம்பித்திருக்கின்றது. இந்த நிலையில் 200 பாலஸ்தீன கைதிகள் நேற்று விடுதலை பெற்றிருக்கின்றார்கள். இதில் 120 பேர் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டவர்கள், ஒரு சிலர் ஹமாஸ் மற்றும் பத்தா மற்றும் பாலஸ்தீன விடுதலை இயக்கங்களினுடைய முக்கியஸ்தர்கள் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டவர்களும் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. அவர்களை ஏற்றி வந்த பேருந்து மேற்கு கரைக்கு வந்தபோது அவர்களை சுற்றி மக்கள் மிகப்பெரிய அளவில் சுற்றி அவர்களை தோள்களில் தூக்கி சென்று பட்டாசுகளை வெடித்து மிகப்பெரிய அளவில் கொண்டாடி இருக்கின்றார்கள். ரம்லாவில் மிகப்பெரிய அளவிலான கொண்டாட்டம் அங்கு நடைபெற்றிருக்கின்றது. அவர்களை ஆரவாரத்துடன் சூழ்ந்த மக்கள், அவர்களுடைய உறவினர்கள், அவர்களுடைய குடும்பத்தினர் மிகப்பெரிய அளவில் கொண்டாடி இருக்கின்றார்கள். 200 பாலஸ்தீனர்களின் விடுதலை என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. இவ்வாறு 4 இஸ்ரேல் இராணுவ பெண்கள், 200 பாலஸ்தீன கைதிகள் விடுதலையாக இருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் காசாவில் சில போர் நிறுத்த விதிமுறைகளை மீறி இஸ்ரேல் செயற்படுகின்றதான குற்றச்சாட்டுக்களை ஹமாஸ் இயக்கத்தினர் நேற்று மாலையில் முன்வைத்திருக்கின்றார்கள். குறிப்பாக நேற்றைய தினம் பணைக்கைதிகள் விடுதலை செய்யப்படும் பொழுது இயல்பாகவே அவர்களுடைய உறவினர், அவர்களுடைய நண்பர்கள், அவர்களுடைய அன்புக்குரியவர்கள், நீண்ட நாட்களாக நீண்ட வருடங்களாக பார்க்காதவர்கள், சிறைக்குள் இருந்தவர்களை பார்ப்பதற்காக, வெளியே வந்தவர்களை பார்ப்பதற்காக இயல்பாகவே அவர்களை சந்திக்க செல்வது வழக்கமாக இருக்கின்றது. இவ்வாறு அவர்கள் குறிப்பாக திரும்பிய போது அந்த பாலஸ்தீன மக்கள் மீது இஸ்ரேலிய படைகள் துப்பாக்கிச் சூட்டை நடத்தி இருக்கின்றார்கள் என்ற ஒரு துயரமான செய்தியும் வெளியாக இருக்கிறது. இதில் 4 பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது மேற்கு கரையில் அவர்கள் ஒப்படைக்கப்படும் போது அவர்களை பார்ப்பதற்காக, அவர்களை காண்பதற்காக சென்றவர்கள் மீது ஒரு கொடூரமான முறையில் துப்பாக்கிச் சூட்டை, அவர்கள் பணைய கைதிகள் விடுதலையை வரவேற்பதற்காக அவர்களை பார்ப்பதற்காக வந்தவர்கள் என்று தெரிந்த பின்னும் இஸ்ரேல் ஒரு துப்பாக்கிச் சூட்டை நடத்தி பலரை காயப்படுத்தி இருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. அதே போல நேற்று ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள கெப்ரா நகரத்தை சேர்ந்த ஒரு பாலஸ்தீன சிறுவன், 11 வயது சிறுவன் மீது இஸ்ரேல் படைகள் துப்பாக்கிச் சூட்டை நடத்தி இருப்பதாக அல் ஜசீரா செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். அதில் அந்த சிறுவன் படுகாயப்படுத்தப்பட்டிருக்கின்றான். நப்லஸின் தென்கிழக்கே உள்ள குஸ்டா நகரத்தை சேர்ந்த ஒரு பாலஸ்தீனன் இஸ்ரேலிய படைகள் சுற்றி வளைத்து சோதனை செய்த பின்னர் கைது செய்திருக்கின்றார்கள். ஜெனினில் இவர்கள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 2 வயது சிறுமி, சிறிய குழந்தை, 2 வயது சிறுமி உட்பட இன்னும் 2 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு தீரமான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. ஒரு புறத்தில் காசாவில் மிகவும் கண்ணியமாக இராணுவ பெண்கள் என்று தெரிந்த பின்னும் அவர்களை ஹமாஸ் விடுதலை செய்திருக்கின்றது. அந்த இராணுவ பெண்களே ஹமாஸுக்கு நன்றி தெரிவித்து உலகத்துக்கு செய்தியை சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் மறுபுறத்தில் பணைய கைதிகள் விடுதலை நடைபெற்று கொண்டிருக்கின்ற போதே பணைய கைதிகள் விடுதலையில் பாலஸ்தீன கைதிகளை வரவேற்க சென்ற பாலஸ்தீனர்கள் மீது துப்பாக்கிச் சூட்டை நடத்தி அவர்களை காயப்படுத்தி இருக்கின்றார்கள். மேற்கு கரையில் இந்த பணைய கைதிகள் விடுதலையான அதே நாளில் பதற்றத்தை ஏற்படுத்தும் விதத்தில் குழந்தை உட்பட பாலஸ்தீனர்களை இஸ்ரேல் சுட்டு கொண்டிருக்கின்றார்கள். இவை ஒரு மிக பெரும் முரண்பாடான விடயங்களாக இருக்கின்றன என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏனெனில் அவர்கள் சமாதானத்தை நோக்கி செல்லும் பொழுது இவர்கள் வேண்டுமென்று ஒரு ஒப்பந்தத்தை குழப்புவதைப் போல அல்லது இந்த அமைதி ஒப்பந்தத்தை நீர்த்து போக செய்யும் நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருவது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை சர்வதேசமும் மத்தியஸ்தம் செய்யக்கூடிய நாடுகளும் கருத்தில் எடுப்பார்களா என்பது மிகப்பெரிய கேள்வி. இந்த நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு அவருடைய அரசினுடைய நடவடிக்கைகள் தெரிந்ததனாலவோ என்னவோ டெல் அவிவில் மீதமுள்ள அனைத்து பணைய கைதிகள் திரும்பி வரும் வரை நெதன்யாகு இந்த நெருக்கடியை கையாளும் விதம் தொடர்பில் சீற்றமடைந்த பணைய கைதிகளுடன் உறவினர்கள் ஏனையவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக கூட்டணியில் உள்ள சில தீவிரவாதிகளின் உடைய நலனுக்காக இந்த ஒப்பந்தத்தை குறை மதிப்புக்கு உட்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளை இஸ்ரேல் செய்யக்கூடாது என அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய கிப்ரு மொழி பதிவின் தமிழாக்கத்தில் மிக தெளிவாக கூறப்படுகின்றது. அவர்கள் தெளிவாக கூறுகின்றார்கள், நெதன்யாகு தன்னுடைய அமைச்சரவையில் இருக்க ஏற்கனவே இந்த பென்கவிர், சிமோரிச் போன்றவர்கள் பலர் அமைச்சரவையிலிருந்து வெளியாகி இருக்கின்றார்கள். இன்னும் பலர் இனவாத அமைச்சர்கள், பாலஸ்தீனர்கள் மீது இனவெறி பிடித்தவர்கள் அங்கு நெதன்யாகுவினுடைய அமைச்சரவையில் நெருக்கமான பதவிகளை வகித்து வருகின்றார்கள். அவர்களை திருப்திப்படுத்துவதற்காக, அவர்களுடைய அற்ப சுயலாபத்திற்காக நீங்கள் பாலஸ்தீனர்கள் மீது, மேற்கு கரை மீது, ஜெனின் மீது தாக்குதலை நடத்தி ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தினால் 7 பேர் பத்திரமாக வந்து சேர்ந்திருக்கின்றார்கள், 60 பேர் வரை இன்னும் வர வேண்டி இருக்கின்றது. அவர்கள் வருவதில் சிக்கல் ஏற்பட்டுவிடும், அவர்களுடைய உயிர்களுக்கு ஆபத்து ஏற்பட்டுவிடும். எனவே இது போன்ற நடவடிக்கைகளை நெதன்யாகு செய்ய வேண்டும் என இஸ்ரேலியர்களை ஒன்று திரண்டு நெதன்யாகுவுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேலியர்களிலும் ஒருபுறம் இந்த நெதன்யாகுவினுடைய நடவடிக்கைகளை உணர்ந்திருப்பதால் டெல் அவிவ், ஜெருசலேம் மற்றும் பல நகரங்களில் நேற்றைய தினம் போராட்டங்கள் வெடித்திருக்கின்றது என்ற செய்தி முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. அடுத்து ட்ரம்ப் ஒரு அதிர்ச்சிகரமான விடயத்தை கூறியிருக்கின்றார். காசாவின் நிலைமை தற்போது மோசமாக இருப்பதால் ஜோர்டான், எகிப்து போன்ற நாடுகள் காசாவிலிருந்து அதிகமான பாலஸ்தீனர்களை தங்களுடைய நாட்டுக்கு அழைத்துச் செல்ல வேண்டும். ஜோர்டான் மன்னர் அப்துல்லாவுடன் நான் இப்போது முழு காசா பகுதியையும் பார்த்து வருவதால் அது ஒரு குழப்பம். தற்போது அவர்களை உங்கள் நாட்டுக்குள் ஏற்றுக்கொள்ளுமாறு குறிப்பிட்டிருக்கின்றேன். அதேபோல் எகிப்தின் ஜனாதிபதி அப்துல் பத்தா அல்சிசியுடனும் நான் பேச இருக்கின்றேன். எனவே எகிப்து, ஜோர்டான் போன்ற நாடுகள் இவர்களை தங்கள் நாட்டுக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்றோ ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். உண்மையில் எகிப்துக்கோ ஜோர்டானுக்கோ கத்தாருக்கோ வேறு நாடுகளுக்கோ செல்வதாக இருந்தால் அவர்கள் இவ்வளவு பெரிய போராட்டத்தை அந்த காசா நிலத்துக்காக செய்ய வேண்டிய அவசியமில்லை. காசா தங்களுடைய சொந்த தாயக பிரதேசம், சொந்த நிலம், அதை காப்பதற்காக தங்களுடைய பாரம்பரிய நிலத்தில் வாழ்வதற்காகத்தான் இவ்வளவு பெரிய போராட்டத்தை, இவ்வளவு பெரிய தியாகத்தை, இவ்வளவு பெரிய உயிரிழப்புகளை சந்தித்த பின்னரும் அந்த மக்கள் காசா தங்களுடைய சொந்த நிலம், பாலஸ்தீனத்தினுடைய மிக முக்கியமான பகுதி வேண்டும் என்று நின்று கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட மக்களை காசா முழுமையாக இடிபாடு குவியலாக மாறிவிட்டது. ஜோர்டானுக்கு அவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள், எகிப்துக்கு அவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கோரிக்கை விடுத்திருக்கக்கூடிய ட்ரம்பினுடைய உள்நோக்கம் என்ன என்பது மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அப்படியானால் காசாவை முற்றாக மக்கள் வாழ முடியாத இடமாக மாற்றி இஸ்ரேலை பயன்படுத்தி இஸ்ரேல் அதை கபலீகரம் செய்வதை ட்ரம்ப் அனுமதிக்கின்றாரா என்று மிகப்பெரிய கேள்விகள், சந்தேகங்கள் எழுவது இயல்பாகவே தவிர்க்க முடியாத விடயமாக இருக்கின்றது. எனவே நேற்று ஜோர்டான், எகிப்து காசா மக்களை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என ட்ரம்ப் தெரிவித்த கருத்துக்கள் எத்தனை தூரம் ஆபத்தானது, எவ்வளவு தூரம் சாதகமானது என்ற உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். இதற்கும் ஜோர்டான், எகிப்து என்ன எதிர்வினை ஆற்றப் போகின்றார்கள் என்பது அடுத்த கேள்வியாக இருந்தாலும் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் தற்போது மிகப்பெரிய அளவிலான சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன. அடுத்து நேற்றைய தினம் ஒரு அதிர்ச்சிகரமான நடவடிக்கையாக ஜனாதிபதி ட்ரம்ப் கொண்டு வந்த பல்வேறுபட்ட புதிய அறிவிப்புகளுக்கு ஒத்துழைக்காத அல்லது சில அறிவிப்புகள் மக்களுக்கு விரோதமாக இருக்கின்றன, அதை உடனே செயற்படுத்துவதற்கு பின்னடித்து அல்லது தவறி இருக்கக்கூடிய பல முக்கிய அரசாங்க பதவிகளை ஒரே இரவில் நீக்கம் செய்திருப்பதாக ட்ரம்ப் மீது அமெரிக்காவில் பரபரப்பான குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. பல உயர்மட்ட அதிகாரிகள் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தங்களுக்கு ஒத்துழைக்காத போலீஸ் துறையினர் மற்றும் அதிகாரத்துறையினர், நிர்வாகத்துறையில் இருக்கக்கூடிய பலருடைய பதவிகள் நீக்கப்பட்டிருக்கின்றன. இந்த அதிகார அபகரிப்பு சர்ச்சைகளையும் குற்றச்சாட்டுக்களையும் எழுப்பியிருப்பதுடன் அமெரிக்க நிர்வாகத்தில் மிகப்பெரிய குழப்பங்களை ஏற்படுத்தும் என்றும் பலரும் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே ட்ரம்ப் பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை திடீரென ஆரம்பித்திருப்பதால் அமெரிக்காவுக்குள்ளேயே பல குழப்பங்கள் தற்போது ஆரம்பித்திருக்கின்றன. ஏற்கனவே அமெரிக்காவில் பிறக்கும் குழந்தைகளுக்கு இனி பிறப்புரிமை அடிப்படையில் குடியுரிமை இல்லை என்று சொன்ன ட்ரம்பினுடைய கூற்றுக்கு அமெரிக்க நீதிமன்றம் தடை விதித்திருக்கின்றது. மெக்சிகோவுக்கு சட்டவிரோத குடியேறிகளை அமெரிக்கா இராணுவ விமானங்கள் மூலம் வெளியேற்றியிருந்தார்கள். ஆனால் 2 விமானங்கள் அங்கு மெக்சிகோவில் தரையிறங்கிய பின்னர் மூன்றாவது விமானம் சென்றபோது இந்த விமானத்தை தரையிறங்க முடியாது என மெக்சிகோ எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இது மெக்சிகோவினுடைய இறையாண்மையை மீறும் செயல் என கூறி அமெரிக்காவுக்கு அதிர்ச்சி கொடுத்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் ட்ரம்ப் வெளிநாடுகளுடன் மோதல் ஒருபுறம் இருக்க, உள்நாட்டுக்குள்ளேயே அதிகாரிகள் பலர் நீக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. அடுத்து உக்ரைனுக்கு அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. உக்ரைனுக்கான அனைத்து அமெரிக்க உதவிகளையும் தாம் நிறுத்தப் போவதாக ட்ரம்ப் திடீர் அறிவிப்பை மேற்கொண்டிருக்கின்றார். நேட்டோ நாடுகள் உக்ரைனுக்கு உதவி செய்தாலும் கூட மிகப்பெரிய உதவி செய்யும் நாடாக இருப்பது அமெரிக்கா. அமெரிக்காவினுடைய உதவிகள் உக்ரைனுக்கு நிறுத்தப்பட்டால் நிச்சயமாக உக்ரைன் ரஷ்யாவுடனான போரில் இன்னும் சில வாரங்கள் கூட தாக்கு பிடிக்குமா என்பது மிகப்பெரிய சந்தேகம். இந்த நிலையில் ட்ரம்பினுடைய அறிவிப்பு உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வருமா? ட்ரம்ப் தன்னுடைய அறிவிப்பில் எவ்வளவு தூரம் நிலையாக நிற்கப் போகின்றார்? ரஷ்யா உக்ரைன் பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிப்பதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றதா என்பதை அடுத்து வரும் நாட்களில் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.